வணக்கம் மக்களே, நான் சூப்பராக இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா AI, artificial intelligent, open GPT, இந்த மாதிரி பல பேர்களுக்கு. ஸோ இது எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கூகுளை ஓவர்டேக் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா அந்த AI அப்படிங்கிற ஒரு டூல் வந்து உருவாக்குனாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எலன் மஸ்க், மைக்ரோசாஃப்ட் ஓனர் வந்து பெரிய பெரிய பணக்காரங்க வந்து இதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா வந்து இந்த டூலை வந்து டெவலப் பண்ணிகிட்டே இருக்காங்க டே பை டே. இந்த ஏஐயோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா துறைகளிலும் வந்து இன்றைக்கி வந்து பரவி இருக்குன்னே சொல்லலாம். குறிப்பாக மென்பொருள் நிறுவனங்கள், அதை பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் கம்பெனிஸ், அது எம்என்சியாக இருக்கட்டும், டொமஸ்டிக் கம்பெனியாக இருக்கட்டும், எல்லா கம்பெனிஸ்லையும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏஐயோட ஆதிக்கம் அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா கெட்டி இமேஜஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் பெங்களூரில் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியில் கிட்டத்தட்ட ஒரு 90% பீப்புள்ஸை வந்து ரிமூவ் பண்ணாங்க வேலையிலேருந்து. ஏன்னா இந்த AI மூலமாக ஆட்டோமேஷன் பண்ணிட்டா, அதாவது பணியாளர்கள் செய்யக்கூடிய நிறைய வேலைகளை வந்து இந்த AI மூலமாக வந்து நம்ம ஈஸியாக முடிச்சுக்கலாம். இதனால் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வருமானம் அதிகமாக கிடைக்கும், லாபமும் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு 90% பீப்புள்ஸை வந்து அவங்க ரிமூவ் பண்ணாங்க. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கம்பெனிஸில் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக இன்றைக்கி தகவல் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து பேடிஎம்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேரை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா வந்து AI மூலமாக ஆட்டோமேஷன் பண்ணிட்டா 10லேருந்து 15% வந்து நம்மளோட ரெவென்யூ வந்து அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பணியாளர்களை வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஏஐயோட ஆதிக்கம் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகரித்து வரதுனால மனிதனுடைய வேலை வந்து பறிபோகுமானா கண்டிப்பாக அதான் உண்மை. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய இடங்களில் ஆட்டோமேஷனோட ப்ராசஸ் வந்து போயிட்டுருக்கு. அதாவது எல்லா வேலையிலுமே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூல் ஆட்டோமேஷன் அதை வந்து பண்ணி ஆகணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து மனிதன் வந்து ஒரு நாள் முழுக்க செய்யக்கூடிய வேலையை வந்து டூல் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50%, அதாவது பார்த்தீங்கன்னா அரை நாள் இல்லை ஒரு 2 ஹவர்ஸில் முடிக்கிறதுனால எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேஷன் நோக்கி போயிட்டுருக்காங்க. இப்போது இந்த AI வந்ததுனால இந்த வேலையை ரொம்ப ஈஸியாக இருக்குன்னே சொல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃபோட்டோ எடிட்டிங்கில் தொடங்கி பெரிய வீடியோ எடிட்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா வேலையும் அந்த AI மூலமாக செய்கிறதுனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த AI மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. நம்மளே அறியாமல் பார்த்தீங்கன்னா வந்து இந்த AI தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நிறையா மொபைல் ஆப்ஸ் கூட பார்த்தீங்கன்னா அந்த AI மூலமாக நிறையா இமேஜஸ் எடிட் பண்ணுறது, வீடியோ எடிட் பண்ணுறது மாதிரியான வேலைகள்லாம் நம்ம கூட நம்மளே அறியாமல் செஞ்சுட்டு தான் இருக்கோம். இந்த AI உள்ளே வந்த பிறகு மக்களோட வேலை பறி போகுமா, மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படுமானா கண்டிப்பாக அதுதான் உண்மை. ஏன்னா வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா என்னோடய ஆதிக்கம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லப்படுது. நிறைய கம்பெனிஸ் வந்து AI use பண்ணுறதுனால, AI use பண்ண போகிறதுனால நிறைய பேரோட வேலை வந்து பறிப்போகத்தில் சந்தேகமே இல்லை. ஏன்னா மனிதன் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த டூலால் மனிதனுக்கு ஒரு அச்சுறுத்தல் இருக்குன்னா கண்டிப்பாக அதான் உண்மை. அது மட்டும் இல்லாமல் AI மூலமாக பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மனிதனை வந்து எப்போ இருப்பான் அப்படிங்கிறதையும் கூட துல்லியமாக சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷங்கிட்ட ஒரு 4 கேள்வி கேட்கப்படும். ஒரு மனிதன் சொல்கிற அந்த 4 கேள்விக்கான பதிலை வச்சு AI tool பார்த்தீங்கன்னா வந்து அந்த மனிதன் எப்போ இருப்பான் அப்படிங்கிறதுக்கான பதிலை வந்து துல்லியமாக சொல்லும் அப்படின்னு சொல்லி AI தொழில்நுட்பத்தோட ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. 75% பார்த்தீங்கன்னா என்னோட உண்மையான முடிவுகளை வந்து AI சொல்கிறதா வந்து, அதாவது கரெக்டான ஆன்சரை சொல்கிறதா ஏஐ டூலோட ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ மனுஷனுக்கு இருந்த கொஞ்ச நஞ்ச நிம்மதியும் போயிடும் போல். ஏன்னா மனிதன் கண்டுபிடிக்கிறதுலேயே சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா வந்து மனுஷன் எப்போ இருப்பான், இறந்ததுக்கப்புறம் எங்கே போகிறான் அப்படிங்கிறது தான். அதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மனிதன் எப்போ இறப்பான் அப்படிங்கிறத ஏஐ டூல் சொல்ல ஆரம்பிச்சிட்டா நம்மளுக்கு இருக்கிற கொஞ்சம் நஞ்ச நிம்மதியும் போயிடும். பார்க்கலாம் வருங்காலங்களில் இந்த ஏஐயோட ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கும் பொறுத்து தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, Mister Content. Tata, bye bye.